அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலிப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இருந்து பாலஸ்தீனர்களை வெளியேற்ற வேண்டும், காசாவை அமெரிக்க இராணுவத்தை பயன்படுத்தி கைப்பற்றுவோம் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்டுள்ள கருத்துக்கள் உலகம் முழுவதும் மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. அது தொடர்பான கண்டனங்களை, அது தொடர்பில் பல்வேறுபட்ட நாடுகளும் தெரிவித்த கருத்துக்களை நாங்கள் வெளியிட்டிருந்தோம். இன்று அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகையிலிருந்து அவர்களுடைய கருத்துக்களிலிருந்து பின்வாங்கி இருக்கின்றார்கள், அல்லது ட்ரம்பினுடைய கருத்துக்களுக்கு முற்றிலும் எதிர்மாறான கருத்துக்களை அமெரிக்காவின் வெள்ளை மாளிகையை தெரிவித்திருக்கின்றது என்பது மிக முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகின்றது. அடுத்து ஈரான் அதிநவீனமான புதிய வான் பாதுகாப்பு சாதனங்களை நிறுத்தியிருப்பது எதிரிகளுக்கு அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். நேற்றைய தினம் நாங்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தோம். காசா என்பது வெறும் நிலம் கிடையாது, பாலஸ்தீன மக்களின் கனவு தாயகத்தின் அமைய போகக்கூடிய அவர்களுடைய கனவு தேசத்தினுடைய இதய பூமி காசா. அதனால் தான் அவர்கள் இத்தனை இழப்புகளின் பின்னரும் கூட காசாவில் வந்து கூடாரங்களை அமைத்தாவது தங்களுடைய சொந்த நிலத்தில் வாழ வேண்டும் என அந்த மக்கள் அங்கே இருக்கின்றார்கள். அதில் அனைவருக்கும் என்று இல்லாவிட்டாலும் கூட பல்லாயிரம் பேருக்கு வெளிநாடுகளுக்கோ அரபுலக நாடுகளுக்கோ சென்று வாழ்க்கை நடத்தக்கூடிய, வர்த்தகம் செய்யக்கூடிய, குடிபெயர்ந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருந்த போதிலும் கூட தங்களுடைய சொந்த நிலத்தை சியோனிசத்திற்கு விட்டு கொடுத்து விடக்கூடாது. எப்போது வேண்டுமானாலும் பாலஸ்தீனத்தை விழுங்குவதற்கு காத்திருக்கும் இஸ்ரேலுக்கு இடமளித்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் அந்த மக்கள் இவ்வளவு இழப்புகளின் பின்னரும் அந்த பிரதேசத்தில் குடியேறி இருக்கின்றார்கள். கட்டட இடிபாடுகளுக்கு மத்தியில் குடிசைகளை அமைத்தாவது அங்கு வாழ வேண்டும் என்பது அவர்களுடைய கனவாக இருக்கின்றது. இந்த நிலையில்தான் காசா விடயத்திற்கு மிகப்பெரிய அளவிலான கண்டனங்கள் அமெரிக்காவுக்கு எதிராக, டொனால்ட் ட்ரம்பினுடைய கூற்றுக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் எழுந்திருந்தது. இந்த நிலையில் காசா தொடர்பில் வெளியான கருத்துக்களுக்கு இன்று அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை செயலாளர் ரூபியோ அவர்கள் ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்கள் காசாவில் குப்பைகள் மற்றும் இடிபாடுகளை அகற்றுவதற்கும், குறிப்பாக காசாவை சுத்தம் செய்வதற்கும், அங்கிருக்கக்கூடிய வெடிமருந்துகள் வெடிகுண்டுகளை அகற்றுவதற்கும், மறுகட்டும் அமைப்புக்கு உதவுவதற்கும் அமெரிக்க இராணுவத்தினர் செல்ல வேண்டியிருக்கும் எனத்தான் ட்ரம்ப் குறிப்பிட்டார். அது மட்டுமல்ல, வீடுகள் மற்றும் வணிகங்களை மீண்டும் கட்டியெழுப்புதல், இது போன்ற விடயங்களை செய்தல், முழுமையாக காசாவை மக்கள் வாழக்கூடிய பகுதியாக மாற்றுதல் போன்றவற்றுக்காக அமெரிக்க இராணுவத்தை பயன்படுத்த வேண்டி ஏற்படலாம் என்பதைத்தான் ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார் என ரூபியோ குவாத்தமாலா செய்தியாளர் மாநாட்டில் ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அப்படியானால் அங்கிருக்கும் இடிபாடுகளை அகற்றுவதற்கும் குப்பைகளை அகற்றுவதற்கும் அமெரிக்க இராணுவம் அமெரிக்காவிலிருந்து பென்டகன் உத்தரவில் காசாவுக்கு செல்ல வேண்டும்.
இவர்கள் யாருக்கு கதை சொல்கின்றார்கள் என்பதுதான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. ட்ரம்ப் கூறிய கருத்துக்கள் இவ்வாறு இருக்கின்றன. காசாவை அமெரிக்கா கையகப்படுத்தும் இராணுவம் மூலம். ஆனால் இன்று வெளியுறவுத்துறை செயலாளர் குறிப்பிடுகின்றார், அமெரிக்க இராணுவம் அங்கு குப்பைகளை அகற்றுவதற்கும் இடிபாடுகளை அகற்றுவதற்கும் அங்கிருக்கும் பாலஸ்தீன மக்களுக்கு வீடுகளை கட்டி கொடுப்பதற்குமாக செல்ல இருக்கின்றார்கள் என. இவர்களுடைய கதைகள் கேட்பதற்கு புதுமையாக இருக்கின்றன. இவர்களுடைய கருத்துக்கள் உலக மக்களை இவர்கள் எவ்வாறு நினைத்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் எமக்கு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கின்றது. அடுத்து வெள்ளை மாளிகையினுடைய செய்தி தொடர்பாளர், டொனால்ட் ட்ரம்பினுடைய செய்தி தொடர்பாளர் கெரோலின் லிவிட் என்ற அந்த பெண் குறிப்பிடுகின்றார், காசாவை அமெரிக்கா சொந்தமாக்கிக் கொள்ளும் என்ற விடயத்தை அவர் கூறவில்லை. அவர் கூறிய அர்த்தம் தற்காலிகமாக இடமாற்றம் செய்ய மட்டுமே ஜனாதிபதி விரும்புகின்றார். குறிப்பாக மத்திய கிழக்கு தூதர் ஸ்டீவ் விட்காப் அவர்கள் குறிப்பிடும் பொழுதும், எந்த ஒரு அமெரிக்க துருப்புக்களையும் காசாவில் நிறுத்த நாங்கள் விரும்பவில்லை, மேலும் அமெரிக்க டாலர்களையும் காசாவுக்கு செலவிட விரும்பவில்லை. அது மட்டுமல்ல, அமெரிக்கா காசாவை கைப்பற்றும் என்ற பாணியில் அவர் கருத்துக்களை கூறவில்லை என அமெரிக்காவினுடைய மத்திய கிழக்கு தூதர் விட்காப், வெள்ளை மாளிகையினுடைய செய்தி தொடர்பாளர் கெரோலின் லிவிட் அவர்கள் இந்த கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார்கள். ஆக மொத்தத்தில் ட்ரம்ப் கூறிய கருத்துக்களுக்கு உலகம் முழுவதும் எழுந்த உடனடியான எதிர்ப்பு. உடனடியாகவே Saudi Arabia, Jordan, Egypt, Iran, Brazil, Colombia, France, Germany முதல் ஆஸ்திரேலியா, ஐநா முதல் அனைவரும் இதற்கு மிக கடுமையான எதிர்ப்புகளை உடனடியாக பதிவு செய்து விட்டார்கள். இதன் பின்னர் ட்ரம்ப் சற்று பின்வாங்கி இருக்கின்றார். அதை தானாக சொல்வதற்கு அவருக்கு கூச்சமா என்ன என்று தெரியவில்லை. தன்னுடைய வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளரை விட்டு, வெளியுறவுத்துறை செயலாளரை விட்டு ட்ரம்ப் அப்படி சொல்லவில்லை, இப்படித்தான் சொன்னார் என்று வார்த்தை ஜாலங்களை அமெரிக்க வெளியுறவுத்துறையும் வெள்ளை மாளிகையும் என்று செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் உண்மையில் அவர் என்ன கூற வந்தார், எதற்காக பின்வாங்கி இருக்கின்றார் என்பதை இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள் நன்கு அறிந்திருப்பார்கள். ஏற்கனவே கனடா மெக்சிகோ விவகாரத்திலும் ட்ரம்ப் முதலில் மிகப்பெரிய அளவில் வரி விதிக்கப்படும், கனடா மெக்சிகோவை நாங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவோம், கனடாவை 51வது மாகாணமாக மாற்றுவோம் என்றெல்லாம் பல விடயங்களை குறிப்பிட்டார். ஆனால் பின்னர் அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்திவிட்டோம், அவர்கள் எங்களுடைய விடயங்களுக்கெல்லாம் சம்மதித்து விட்டார்கள், எல்லை பாதுகாப்பை பலப்படுத்துவோம் என்று கூறிவிட்டார்கள். அதைத்தான் அவர்கள் முதலிலும் சொன்னார்கள், எல்லை பாதுகாப்பை பலப்படுத்துவோம், நாங்கள் அப்படி செய்வோம் இப்படி செய்வோம், அதிநவீன கருவிகளை வைத்து எல்லை பாதுகாப்பை எல்லாம் மேற்கொள்வோம் என்று கூறிவிட்டார்கள்.
வரி விதிப்பை ஒரு மாதம் நிறுத்தி விடுகின்றோம் என்று கூறினார். எனவே அமெரிக்க அதிபரின் உடைய செயற்பாடுகளை பார்க்கும் பொழுது நேற்று ஒரு பேச்சு, இன்றைக்கு ஒரு பேச்சு, நாளைக்கு ஒரு பேச்சு என்பதைப் போல நேற்று கனடா மெக்சிகோவுக்கு வரி என்றார், இன்று அது நிறுத்தப்பட்டுவிட்டது. காசாவில் அமெரிக்க இராணுவத்தை அனுப்பி கைப்பற்றுவோம் என்றார். ஆனால் இன்று அவருடைய செயலாளர் குறிப்பிட்டார், காசாவை நாங்கள் சுத்தம் செய்வதற்கு, இடிபாடுகளை அகற்றுவதற்கு, வீடுகளை கட்டி கொடுப்பதற்கு அங்கு செல்லப் போகின்றோம் என. எனவே முதலில் ஒரு நிலைப்பாட்டுடன் உறுதியான கருத்துக்களை அவர் தான் வகிக்கும் பதவிக்கு ஏற்ற வகையில் சொல்ல வேண்டியதும் செய்ய வேண்டியதும் இங்கே மிக முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது. எனவே தொடர்ச்சியாக ட்ரம்ப் ஒரு கருத்தை கூறுவதும் பின்னர் அந்த திட்டத்திலிருந்து பின்னகர்வதுமாக தொடர்ச்சியாக அவருடைய திட்டங்கள் தோல்வியடைந்து வருவதை நாங்கள் தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. கனடா மெக்சிகோவுக்கு வரி விதிப்பு சட்டங்களில் இருந்து இவை நீடிக்கின்றது. இந்த நிலையில் காசா திட்டம் தொடர்பாக ட்ரம்பை அமெரிக்காவின் உடைய காங்கிரஸ் உறுப்பினர் அமெரிக்க செனட் சபையில் நாடாளுமன்றத்தில் மிக கடுமையான ஒரு எதிர்ப்பை பதிவு செய்திருக்கின்றார். டெக்காஸை சேர்ந்த ஜனநாயக கட்சியின் உடைய எம்பியான கிரீன் இப்போது தன்னுடைய ஊடகங்களிலும் சமூக வலைப்பளங்களிலும் அதை பதிவு விடுத்திருக்கின்றார். காசாவில் இன அழிப்பு என்பது ஒரு நகைச்சுவையான விடயம் அல்ல, அது ஒரு ஏளனத்துக்குரிய விடயம் அல்ல, அது பல்லாயிரக்கணக்கான பல லட்சம் மக்களுடைய உணர்வுகள் சார்ந்த விடயம், உயிர்கள் சார்ந்த விடயம், வாழ்வாதாரம் சார்ந்த விடயம். உலகின் மிக முக்கியமான ஒரு நாட்டின் ஜனாதிபதியான அமெரிக்க ஜனாதிபதியிடமிருந்து இவ்வாறு முன்மொழியப்பட்டிருக்கக்கூடிய திட்டம் ஆனது கொடூரமானது மட்டுமல்ல, மனிதாபிமானம் அற்ற ஒரு செயற்பாடாக இருக்கின்றது. இதன் காரணமாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு எதிராக பதவி நீக்கம் செய்வதற்கு நான் பிரேரிக்கின்றேன் என்று மிக கடுமையாக அமெரிக்காவினுடைய நாடாளுமன்றத்தில் உரையாற்றியிருக்கின்றார். அவருக்கு ஆதரவாக அமெரிக்க காங்கிரசினுடைய உறுப்பினர்கள், ஜனநாயக கட்சியை சேர்ந்த பல உறுப்பினர்கள் அங்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய கருத்துக்களுக்கு மிகப்பெரிய அளவில் கண்டனங்களை தெரிவித்திருக்கின்றார்கள். அமெரிக்காவினுடைய நாடாளுமன்றத்தில் கூட இது மிகப்பெரிய அளவில் நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய முக்கியஸ்தர்கள், குறிப்பாக அமெரிக்க அதிபர் ட்ரம்பினுடைய சொந்த கட்சி குடியரசுக் கட்சிக்குள்ளேயே இருக்கக்கூடிய சில உறுப்பினர்கள் கூட மிக கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்திருக்கின்றார்கள். இது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம் மட்டுமல்ல, நடைமுறை சாத்தியமற்றது என குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் இஸ்ரேலினுடைய முன்னாள் பிரதமர் எகுட் பராக் அவர்கள் குறிப்பிடுகையில், ட்ரம்பின் திட்டம் முழுவதும் கற்பனையானது, நடைமுறை சாத்தியமற்றது. வேண்டுமென்றால் ஸ்டேலையும் ஸ்டேலியர்களையும் அங்கு சென்ற நெதன்யாகுவையும் திருப்திப்படுத்தும் விதமாக இஸ்ரேலுக்கான ஆதரவை குறிக்கும் முகமாக ட்ரம்ப் இவ்வாறு தெரிவித்தாலும் கூட அது அவ்வளவு சுலபமான விடயமல்ல, இது கற்பனையில் மட்டுமே சாத்தியப்படக்கூடிய விடயம் என தெரிவித்திருக்கின்றார். ஏற்கனவே ட்ரம்பின் கருத்துக்கள் அரபுலக நாடுகளுக்கு அழுத்தம் கொடுக்கும் முயற்சியாக இருக்கலாம் என்று அவர் குறிப்பிட்டாலும் கூட அரபுலக நாடுகள் உடனடியாகவே இந்த தீர்மானத்தை அவர்கள் நிராகரித்து விட்டார்கள் என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. சவுதி அரேபியா முதல் ஈரான் வரை, துருக்கி வரை அனைவரும் இதை கடுமையாக நிராகரித்திருக்கின்றார்கள். எனவே ஒருவாறு தற்போது ஐக்கிய நாடுகள் சபையும் ஒரு குழும மக்களை, அந்த பிரதேசத்தில் வாழ்பவர்களை அடத்தாக ஆக்கிரமிப்பை பயன்படுத்தி வெளியேற்றுவது என்பது போர்க்குற்றம், இனப்படுகொலை, இன சுத்திகரிப்பு என்பதை ஐநாவினுடைய பொதுச் செயலாளர் ஆண்டனி குட்ரஸும் இன்றைய தினம் தெளிவாக தெரிவித்திருக்கின்றார். நேற்று வெளியிட்ட நாடுகளுக்கு மேலதிகமாக இன்று ஜெர்மனி, பிரான்ஸ், ஸ்பெயின், இத்தாலி பல்வேறுபட்ட நாடுகள் பிரிட்டனினுடைய பிரதமர் முதல் கொண்டு இதற்கு கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்திருப்பதுடன் பாலஸ்தீனம் தனி சுயநிர்ணய உரிமையுடைய தனி நாடு, தனி பிராந்தியம், இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனைக்கு ஒரே தீர்வு பாலஸ்தீனத்தை சுதந்திர பாலஸ்தீனமாக தனி நாடாக உருவாக்குவது ஒன்றே தீர்வு என பிரிட்டனினுடைய, அமெரிக்காவின் மிக நெருக்கமான நாட்டினுடைய பிரதமர் இன்று தெளிவான ஒரு செய்தியை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த விடயங்கள் இன்று அமெரிக்காவுக்கு எதிராக, இஸ்ரேலை தவிர அமெரிக்காவுக்கு எந்த நாடும் காசாவை அமெரிக்கா கைப்பற்றும் திட்டத்திற்கோ பாலஸ்தீனர்களை வெளியேற்றும் திட்டத்தையோ ஆதரிக்கவில்லை உலக பந்தில் என்பது நிச்சயமாக பாலஸ்தீன மக்கள் இத்தனை இழப்புகளின் பின்னரும் அவர்களுக்கான ஒரு தேசம் உருவாக வேண்டும், அவர்களுடைய அர்ப்பணிப்பு தியாகத்திற்கு ஒரு புதிய நாடு அவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்கான ஆதரவு உலகளவில் மேலோங்கி இருப்பதைத்தான் தெளிவாக காட்டுகின்றது. மேற்குலக நாடுகள் பலவும் கூட பாலஸ்தீன தாயகம் அமைக்கப்பட வேண்டும், காசாவில் இருந்தவர்களை அகற்றுவது ஏற்றுக்கொள்ள முடியாது என்று தெளிவான செய்தியை ட்ரம்புக்கும் அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் இன்றைய நாளிலே குறிப்பிட்டிருக்கின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். அடுத்து அமெரிக்கா ஐநாவினுடைய மனித உரிமை கவுன்சிலில் இருந்து வெளியேறியிருந்தார்கள். அதனை காரணமாக வைத்து இஸ்ரேலும் மனித உரிமை கவுன்சிலில் இருந்து தற்போது வெளியேறுவதான முடிவை அறிவித்திருக்கின்றார்கள். மனித உரிமைகள் குறித்து சிந்திக்காதவர்கள் அந்த கவுன்சிலில் இருந்தென்ன இல்லாமல் இருந்தென்ன என்பதைப் போல ட்ரம்பின் உடைய முதலாவது முடிவிலேயே ஐநாவின் மனித உரிமை ஹியூமன் ரைட்ஸ் கவுன்சிலிலிருந்து அமெரிக்கா வெளியேறி இருக்கின்றது. எனவே தன்னுடைய எஜமான் எந்த வழியோ அதை போலதான் தானும் என்பதைப் போல இஸ்ரேலும் இன்று நெடஞ்சாக அறிவிப்பை விட்டிருக்கின்றார். நாங்களும் ஐநா மனித உரிமை கவுன்சிலிலிருந்து வெளியேறிவிடுகின்றோம் என இவர்களுடைய தீர்மானங்களை எல்லாம் பார்க்கின்ற பொழுது இந்த உலகம் எங்கே சென்று கொண்டிருக்கின்றது என்பதுதான் நமக்கு என்ன தோன்றுகின்றது. மனித உரிமைகள் குறித்தும் மனித நேயம் குறித்தும் அன்பை குறித்தும் சமதர்மம், சமத்துவம், சமாதானம் குறித்தும் அனைவரும் பேசிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் உலகளவில் மனிதநேயத்தை, மனித உரிமைகளை பேசுவதற்காக, உலகளவில் நடக்கும் மனித உரிமை மீறல்களை கண்காணிப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பிலிருந்து உலகின் முக்கியமான நாடு என்று சொல்லக்கூடிய அமெரிக்கா வெளியேறி இருக்கின்றார்கள். அடுத்து இஸ்ரேல் வெளியேறி இருக்கின்றார்கள். இவையெல்லாம் உலகில் மனித உரிமைகள் குறித்து இனி சிந்திப்பவர்கள் மத்தியில் மிகப்பெரிய கேள்விகளையும் இவர்கள் எப்படிப்பட்ட மனநிலையோடு செயற்படுகின்றார்கள் என்ற ஐயத்தையும் தெளிவாக ஏற்படுத்தியிருக்கின்றது.
அடுத்து ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் இஸ்ரேலினுடைய தொடர்ச்சியான முற்றுகையால் ஏற்பட்ட நிலை காரணமாக பாலஸ்தீனர்களுடைய வீடுகள், குடியிருப்புகள், வணிக கட்டடங்கள் பெருமளவில் அழிக்கப்பட்டதாகவும், இந்த 10 நாட்களில் இஸ்ரேலிய இராணுவம் நடத்தும் மேற்கு கரை தாக்குதல்களினால் மட்டும் ஜெனின், நப்லா, மேற்கு கரை போன்ற இடங்களில் 18,000க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் தங்களுடைய வீடுகளை விட்டு வெளியேற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருப்பதாகவும், குறிப்பாக முகாமின் முக்கிய பகுதிகள் தரைமட்டமாக்கப்பட்டிருப்பதாக பாலஸ்தீன அகதிகளுக்கான நிறுவனம் UNRWA தெரிவித்திருக்கின்றது. காசாவில் லட்சக்கணக்கான பாலஸ்தீனர்களின் வீடுகளை தரைமட்டமாக்கிய பின்னரும் தன்னுடைய யுத்த வெறி அடங்காத இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு தற்போது மேற்கு கரையிலும் 18,000க்கும் மேற்பட்ட மக்களை வெளியேற்றி இருக்கின்றார்கள். அவர்கள் தங்கியிருக்கக்கூடிய ஜெனில் இருக்கக்கூடிய முக்கியமான அகதி முகாம்களை எல்லாம் மிகப்பெரிய அளவில் சேதப்படுத்தி இருக்கின்றார்கள் என்பதை இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து வடக்கு காசாவில் ஏற்பட்ட விபத்தில் 2 இஸ்ரேல் இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். புயல் வானிலை காரணமாக வடக்கு காசாவில் ஒரு கிரேன் சரிந்து விழுந்ததில் ஒரு இராணுவ உயரதிகாரி மற்றும் ஒரு இராணுவ சிப்பாய் கொல்லப்பட்டிருப்பதாகவும் 9 பேர் வரை காயமடைந்திருப்பதாக இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. பலத்த காற்று காரணமாக கிரேன் சரிந்து வீரர்கள் இந்த கூடாரத்தின் மீது விழுந்ததாக இஸ்ரேலின் உடைய தொலைக்காட்சி தெரிவித்திருக்கின்றது. இது குறித்து இராணுவம் விசாரணைகளை நடத்தி வருகின்றார்கள் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றது. எனவே இஸ்ரேல் அமெரிக்கா காசா குறித்த விவரங்கள் இவ்வாறு இருக்க, அமெரிக்கா முதலில் மெக்சிகோ மக்களை நாடு கடத்தினார்கள். பின்னர் பிரேசில், கொலம்பியா, லத்தீன் அமெரிக்கா போன்ற நாடுகளில் இருக்கக்கூடிய குடியேறிகளை நாடு கடத்தினார்கள். தற்போது இந்தியாவை சேர்ந்த நூற்றுக்கணக்கானவர்களை இராணுவ விமானம் மூலமாக கைவிலங்குகளை இட்டபடி அவர்களை நாடு கடத்தி இருப்பது இந்திய எதிர்க்கட்சிகள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்ப்பை தற்போது ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்தியர்களை கைவிலங்கிட்டு அழைத்து வந்த விதம் மனிதத்தன்மையற்றது மட்டுமல்ல, இந்தியாவை அவமானப்படுத்தும் முயற்சி, இதை ஏற்றுக்கொள்ள முடியாது என பாஜக அரசுக்கு இதுக்கு நடவடிக்கை எடுக்கவில்லை என தெரிவித்து இன்று காங்கிரஸ் கட்சி, சமாஜவாதி கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, ஏறக்குறைய இந்திய நாடாளுமன்றத்தில் அங்கம் வகிக்கக்கூடிய அத்தனை கட்சிகளும் இந்திய பாஜக அரசுக்கு எதிராக மிகப்பெரிய அளவிலான போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். நாடாளுமன்றத்தில் இந்த காரணத்துக்காக ஏற்பட்ட அமளி துமளமையை அடுத்து மக்களவையை சபாநாயகர் ஒத்தி வைத்திருக்கின்றார். குறிப்பாக இந்தியா ஏற்கனவே அமெரிக்காவுடன் நல்லுறவில் இருக்கின்றோம். அமெரிக்காவும் இந்தியாவும் நெருக்கமாக இருக்கின்றது. ட்ரம்ப் மோடியுடன் பேசினார், மோடி ட்ரம்புடன் பேசினார் என்று கூறியிருக்கும் சூழ்நிலையில் அவர்களில் பெரிய அளவில் குற்றவாளிகளோ அல்லது மிகப்பெரிய அளவிலான குற்றச்செயல்கள் செய்யப்பட்டவர்களோ இல்லை. அவர்களுடைய விசா காலம் முடிவடைந்த பின்னும் தங்கியிருப்பவர்கள் என்று தெரிந்த பின்னும் அவர்களை கைவிலங்கிட்டு அவசர அவசரமாக இராணுவ விமானத்தில் இந்தியாவுக்கு அமெரிக்கா அனுப்பியிருப்பது இந்தியா குறித்து அமெரிக்கா கூறக்கூடிய விடயங்களை, அமெரிக்க அரசு குறித்து இந்தியா தெரிவித்திருக்கக்கூடிய அனைத்து பிம்பங்களையும் உடைக்கக்கூடிய செயற்பாடு மட்டுமல்ல, இந்தியாவுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய அவமானம் என இன்று ராகுல் காந்தி அவர்கள் மிகப்பெரிய அளவில் கண்டனத்தை வெளியிட்டிருப்பதுடன் இதற்கு பாஜக அரசை மீது விளக்கம் அளிக்க வேண்டும், ஏன் இந்த நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற கோரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். எனவே இந்திய அகதிகள், இந்திய குடியேற்றவாசிகள் நூற்றுக்கணக்கானவர்கள் அனுப்பப்பட்டது மட்டுமல்ல, இன்னும் ஆயிரக்கணக்கானவர்கள் இந்தியாவுக்கு திருப்பப்பட உள்ளார்கள் என்ற செய்தியையும் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்துக்கு அமெரிக்க வெளியுறவுத்துறை வெளியிட்டிருப்பது இந்தியா அமெரிக்கா உறவிலும் சற்று விரிசல்களை ஏற்படுத்தி இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொளி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு, தொடர்ந்தும் எங்களுடைய சேனலை பார்க்கக்கூடிய நண்பர்கள் யாராவது சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்தால் நீங்கள் எங்களுடைய Akilam சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதனூடாக தினம்தோறும் உலகில் நடைபெறும் அனைத்து விடயங்களையும் அறிந்து கொள்ளலாம் என்ற அன்பான கோரிக்கையோடு மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.